அஸ்ஸலாமு அலைக்கும் friends,
Welcome to our channel.
என்னடா அது, நாங்கள் ரோஸ் மில்க் கடையை தானே பா காமிக்கிறோம், நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா தில்லை நகர் நைன்த் கிராஸில் கிருஷ்ணா ஸ்வீட்ஸுக்கு ஏத்தாப்புல தான் இருக்குது. இப்போ நம்ம வில்லேஜ் ராஜான்ற ரோஸ் மில்க் கடைக்கு தான் வந்திருக்கோம்.
என்னக்கா நம்ம ரோஸ் மில்க் குடிக்காமையா இருக்கோம்? டெய்லியும் வீட்டில் குடிச்சுக்கிட்டு தானே இருக்கோம்.
டே இங்கே தான்டா ரோஸ் மில்க்கு ஏழ்நூறு எம்எல் நாற்பது ரூபாய்க்கு தராங்க, வேற எங்கேயுமே தரலடா. நாங்கள் அதுக்கப்புறம் அந்த அக்கா கிட்ட பேசினோம். இந்த கடை ஓப்பன் பண்ணி வந்துட்டு த்ரீ வீக்ஸ் தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்க இன்னும் கொஞ்சம் நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அக்கா அவங்க ஏப்ரல் மாசம் தானே ஓப்பன் பண்ண சொன்னாங்க, மறந்துட்டியா?
What?
மறந்துட்டியா?
What? Ah.
அக்கா அந்த அங்கிள் என்ன கேட்டாங்க?
அந்த அங்கிளாடா தம்பி, நம்ம இந்த சேனல்ல பத்தி தான் கேட்டாங்க. நம்ம இன்ஸ்டா ஐடி சொன்னேன், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், ஃபேஸ்புக்ல நம்ம ஐடி இருக்குன்னு சொன்னேன், மறக்காம அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னேன்டா. பாக்குற நீங்களும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப்.
மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப்.
ரெடி ஆயிடுச்சா?
எப்போ ரெடி.
அப்ப வந்து டேஸ்ட் பாருங்க.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
நாங்கள் வந்துட்டு ஒரு பட்டர் ஸ்காட்சும் ஒரு மேங்கோவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அம்பி மாதிரி இருக்க இந்த அண்ணியனை பாருங்க.
நானே பெரிய நடிகன், என்கிட்ட நடிச்சு காட்டியா மாவான சாப்பிடா. எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
அம்முக்கு டுமுக்கு அம்மா டுமா. Hi friends,
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
இப்போ நான் உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்.
என்னவா இருக்கும்?
வேற என்ன, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்.
இதுதான் முக்கியமான இடம், நல்லா கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்குதான் இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
நல்லா கவனிச்சிங்களா? கலிஃபா பார்த்தீங்களா? ஜூஸ் வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னா சுமாரா இருக்குன்னு சொன்னான். கடைசியில சுமாரா இருக்குன்னு சொன்ன ஜூஸை தான் வாங்கி வாங்கி குடிக்கிறான். உருட்டுப்பா உருட்டு, உன் நல்ல மனசுக்கு நல்லதாவே அமையும், நீ உருட்டு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப. அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
நாங்க மூணு ஜூஸ் வாங்கலாம் நாலு ஜூஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போனோம். கடைசியில ரெண்டு ஜூஸ் வாங்கியே நாங்க நாலு பேர் குடிக்க வேண்டியதாயிடுச்சு.
ஆல் ஓவர் இந்த கடையை பற்றி என்ன சொல்ல வரேன்னா, ஃபார்ட்டி ருப்பிக்கு செவன் ஹண்ட்ரட் எம்எல் ஜூஸ் தராங்க. ஒர்த்து தான். டேஸ்ட் வைஸும் ஜூஸ்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நிறைய கஸ்டமர் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பார்சல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. பார்சல் வந்துட்டு thirty rupee three fifty M L தான் இருக்கும். ஆனால் நம்ம அங்கே போய் குடித்தா செவன் ஹண்ட்ரட் எம்எல் ஃபார்ட்டி ருப்பிக்கு தராங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப்.
லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப்.
விட்றா வண்டிய.
எங்கக்கா வண்டி ஓடுறது? எய்த்தாப்ல கிருஷ்ணா ஸ்வீட் இருக்குது. இப்போ நம்ம கிருஷ்ணா ஸ்வீட்டுக்கு தான் வண்டி ஓட போறோம்.
இது வயிறா இல்ல வண்ணாஞ்சாலையான்னு தெரியல. யாரு சாமி இவன்?
போறேன்னு சொல்லவன் போக வேண்டியதானே. ஒரே நாள்ல எல்லாத்தையும் புடிச்சிட்டு போயிட்டான்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.